رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த பொருளை எடுத்து தமது சகோதரனின் சுமையில் வைத்தார்கள்? இதுக்கான ஆன்சர் பொற்குவளை. இறைவனுக்கு பிடித்த அமல்களில் முதன்மையானது தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகம் முதல் தொழுகை ஒரு வணக்கத்திற்குரிய அமலாக இருந்தாலும் நமக்கு இருப்பது போல் 5 வேளை என ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை இல்லை. இஷ்டம் போல் தொழுது வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகமாகிய நமக்கு மிஅராஜ் தினத்தில் 5 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. இந்த 5 வேளை தொழுகைகளை அதற்குரிய நேரத்தில் தான் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் விரும்புகின்ற விஷயம் இது. இப்படி 5 வேளை தொழுது நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் நாம் கேட்கும்போது நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். 5 வேளை சரியாக தொழுது பிறகு துவா செய்து வந்தாலே நம்முடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அப்படி துவா கேட்டும் நிறைவேறாத போது உபரியான வணக்கங்களின் மூலம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். உபரியான தொழுகைகளில் சிறந்த தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை. பவர்ஃபுல்லான தொழுகை இது. ரமதான் நோன்பிற்கு பிறகு சிறப்பான நோன்பு முஹர்ரம் நோன்பு. கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை. என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் இல்லை என்றால் இந்த தொழுகையை கடமையாக்கி இருப்பேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி சிறப்பித்து கூறியுள்ளார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாக 7வது வானத்தில் உள்ளான். அவனது அர்ஷ் அங்கேதான் உள்ளது. அப்படிப்பட்ட இறைவன் ஒரு நேரத்தில் முதல் வானத்தில் இறங்கி வருகின்றான். யாருக்காக? தன் அடியானுக்காக. இரவின் மூன்றில் ஒரு பகுதி நேரத்தில் கீழ்வானத்தில் இறங்கி வந்து, யாராவது உள்ளீர்களா? மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கின்றேன், தேவை வேண்டி பிரார்த்தித்தால் நிறைவேற்றி தருகிறேன் என நம்மை படைத்த ரப்பு நம்மை நோக்கி கேட்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் நாம் தூங்கி கொண்டிருப்போம். அல்லாஹ் நம்மிடம் கேட்டும் சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டு பிறகு என் துவா கபூலாகல, கஷ்டம் தீரல, கடன் நிறைய இருக்கு, எதுவும் கைக்கூடி வர மாட்டேங்குது என சொல்லி என்ன பயன்? நமக்கு ஒரு காரியமாக வேண்டியிருந்தால் நாம் கொஞ்சம் மெனக்கெடணும். இரவின் மூன்றில் ஒரு பகுதியில் நம்முடைய தூக்கத்தை கொஞ்சம் தியாகம் செஞ்சு தொழுது துவா செய்தால் எப்படிப்பட்ட காரியமும் லேசாகும். இது கொஞ்சம் கடினமான காரியமாக இருந்தாலும் நாம் தொழுதால் வெற்றி நிச்சயம். இது முடியவே முடியாது என யார் என்ன சொன்னாலும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். டெய்லி எழுந்து தொழ முடியாவிட்டாலும் வாரத்திற்கு ஒரு முறை என தொழுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. பிறகு உங்களுக்கு அது வழக்கமாகிவிடும். சோதனைகள் எல்லை மீறி போகும்போது தஹஜ்ஜுத் தொழுகை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு மனிதன் நிம்மதியாக இருப்பது இரவில்தான். நமக்கு அல்லாஹ் தூக்கத்தை தந்து உறங்க வைக்கின்றான்.
எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் சரி, அதை மறக்கும் நேரம் இரவில்தான். தூக்கம் நம் கவலைகளை மறக்க வைத்து விடுகின்றது. அப்படிப்பட்ட தூக்கத்தை தியாகம் செய்து இறைவனை வணங்குவதால் தான் இந்த தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. நாம் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் மறுக்காமல் தருகின்றான். தஹஜ்ஜுத் தொழுகையை பொறுத்தவரை இஷா தொழுகைக்கு பிறகு முதல் ஃபஜர் பாங்கிற்கு முன் வரை தொழலாம். இருந்தாலும் இரவின் பிற்பகுதியில் தொழுவதுதான் சிறந்தது. ஏனென்றால் அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்றான். ஒருவரிடம் நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கிறது என வச்சுக்கோங்க. நான் செய்து தரவா என அவர் கேட்கும்போது நாம் சொல்வது சரியா, இல்லை நமக்கு சௌகரியமான நேரத்தில் சொல்வது சரியா? அவர் கேட்கும் நேரத்தில் நாம் சொன்னால்தான் அந்த காரியம் உடனடியாக நிறைவேறும். பொதுவாக 5 வேளை தொழுது நாம் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஆனால் உடனே அல்லாமல் சிறிது தாமதமாகலாம். ஆனால் அல்லாஹ் கேட்கும் அந்த நேரம் தஹஜ்ஜுத் நேரத்தில் நாம் தொழுது அவனிடம் நம் கஷ்டங்களை சொன்னால் உடனே அதற்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும். இரவு கவலைகளால் மனபாரத்தோடு தூங்க போயிருப்பீங்க. அந்த இரவில் ஒரு முறை தஹஜ்ஜுத் தொழுது துவா செஞ்சு பாருங்க. காலையில எழுந்திருக்கும் போது அப்படி சந்தோஷமாக எழுந்திருப்பீங்க. பல பேரின் வாழ்க்கையை மாற்றியுள்ள தொழுகை இது. நீங்க தொழுது பாருங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருந்த கிணற்றின் பெயர் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.